Hi gamers, யார் பேசுறதுன்னு பார்த்தீங்களா? அதான் இப்படியெல்லாம் இன்ட்ரோ வைக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, நீங்கள் ஃப்ரூட் நிஞ்சா தான் பாருங்க. ஏதோ அவசரத்தில் பொண்ணு கேரக்டர் செலக்ட் பண்ணிட்டேங்க, வேறு வழியே இல்லை. ஓகே, ஃப்ரூட் சாட் அடிக்கலாம். 3 காம்போ பண்ணிட்டாச்சு, 3 காம்போ, திருப்பி 5 காம்போ அடிச்சாச்சு, ட்ரிபிள் காம்போஸ். எவ்வளோ நல்லா இருக்குல்ல? நிறைய காம்போஸ் தெரியல. Okay okay, salt. It's gonna get die again. Okay, not be happy anymore. Okay, இதுக்கு மேலே அடிக்கலாம். So, damn, oh my god, this is a ghost bomb. Okay, this is close. Triple salt. Okay, that is good. Okay, don't be rude. But என்னாலேயே சதிக்க முடியல. என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மாடியில் சுகமாக வந்து உட்காந்துட்டேன். காற்று நிம்மதியாக காற்றடிக்குது. நைட்டு ரெக்கார்ட் பண்ணுறதுனால வந்து எனக்கு நிம்மதியாக இருக்குது. இல்லைன்னா வந்து நான் செத்து போயிடுவேன் கைஸ், செத்து போயிடுவேன். ஏன்னா அப்படி வெயில் அடிக்க 10 8 9 8 16 8 25 8 பொமோகிரானேட் செதறிச்சு கடைசியில். ரேங்க்ல இருந்துன்னு சொன்னான். குவார்ட்டர் ரேங்க்ல இருக்கிறதா இல்லை மேட் ரேங்க்ல இருக்கான்னு தெரியல. இந்த ஃப்ரூட் ரெட்டுலேருந்து எங்களுக்கு சின்ன வயசில் போட்டான் டயர்டா. ஓ சீட் சோப்பா, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க? கடுப்பாகுங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னா தான். என்ன யா பண்ணுறது இவங்களெல்லாம்? Unity please cut the ad. I don't be road and more. I not have son. I am only single, not single. எதுக்கு ஆட் போடுவீங்க? What are the perfect having ads on the game? Tell me யார். வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. Short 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 and combo. It's a combo combo combo. Right right right. It's a combo, right? <laughs> Okay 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 okay. It's a best shot, it's a best shot.
Secured in set, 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 set. Sort, taking sort, dang, dang God. ஆனால் எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, ஃப்ரூட் நிஞ்சா கிளாசிக் 280 MB இருக்கும். அதில் நீங்கள் முதல்ல முதல்ல அதில் விளாண்டிங்கன்னா பனானா இது கட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு. இல்லைன்னமோ வந்து பனானா ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஸோ பக்கர் not வரல. Okay, 8 second, 7 6 5 4 3 2 1. Okay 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 okay. 5 6 7 21. It's okay, this is cool, but not cool. ஓ, காற்று வருது. இதுக்கு மேலே தான் லேக் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். செம காற்று வருது. ஏ, என்னங்க இது? எவ்வளோ எவ்வளோ சவுண்டெல்லாம் எச்சாகுது. நான் அதுக்கு ஈக்குவலாக பேசணும் போல இருக்கு. என்னால் வாய்ப்பு இல்லையா? ஜன்னல் மாமூர்க்கா 400 போனீங்கன்னா ஸ்கோரும் கிடைக்கும். டேய், நைட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களேடா. ஏ, நைட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஐயோ கடவுளே, ஏன்டா நைட்டானா இப்படி பண்ணுறீங்க? நைட்டானா எங்களை விடவே மாட்டேங்கிறானுங்க. நைட்டு 1 மணிக்கெல்லாம் வந்து ஐபிஎல் ஆடுறானுங்க. லைனாக வந்து பின்னாடி 2-3 நாய்ங்க, பவுலருக்கு பின்னாடி 2-3 நாய்ங்க ஓடி வர்றானுங்க, சண்டை போட்டுக்கிறானுங்க. ஏ, என்னடா ஐபிஎல் ஆடுறீங்க, ஃபைட்டிங் ஐபிஎல் ஆடிட்டு இருக்கிறானுங்க, எனக்கு புரியல. நைட்டு 1 மணிக்கு ஏன்டா இப்படி கத்துறீங்க? தூக்கம் வர மாட்டேங்குதுடா. இப்போ தான் நான் 9 மணிக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யோ, 10 மணி ஆச்சுங்க. எனக்கு 10 மணி ஆச்சு. இது வீடியோ எப்போ அப்லோட் ஆகும் தெரியல. நைட்டு ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயோ, காப்பாற்றுங்க இந்த நாய்ங்கிட்ட வந்து ஏதாவது பண்ணி காப்பாற்றுங்க. இதில் வேறு 20 கோடி நாய் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அடக்கிறதுக்காமா சொல்கிறேன். இங்கே வீதியில தான் ஸ்ட்ரீட் டாக் இன்னும் அடங்கவே இல்லையே. ஐபிஎல் ஆடிட்டு இருக்கிறானுங்க. உங்களுக்கு பிக்சர் கிடைக்காது, ஃபோட்டோ எடுக்கலான்னு தெரிஞ்சால் ரொம்ப கத்துறானுங்க. அதனால ஃபோட்டோவே எடுக்க முடியல என்னால். இல்லைன்னா ஒரு நாள் அமைதியாக ஃபோட்டோ எடுக்கலாம். செம்ம ஐபிஎல் ஆடிட்டு இருக்கிறானுங்க. இங்கே நாங்கள் கூட இப்படி கிரிக்கெட் ஆட மாட்டோங்க. நானே கிரிக்கெட் ஆடல மொக்க.
ஏ ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? தூக்கத்தையே கெடுத்து விட்றானுங்க கைஸ். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குதுன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் டாப் ரிவார்டு? ஆஹா, இது பார்த்தா கொஞ்சம் அழகாக இருக்கும் போல இருக்கு. ஏன்டா டேட்டி மைண்டுக்குள்ளே போகிறா கடவுளே, இந்த லீவ் ஏன்டா எனக்கு டேட்டி மைண்டை கூட்டிகிட்டு போகுது? ஓகே, இதை நான் டக்குன்னு முடிச்சிடலான்னு தான் நினைக்கிறேன். கடவுளே, லோ பேட்டரி, ஐயோ போச்சு. Bye, see you later.